இன்ஜினியரிங் கோர்ஸையும் மெடிக்கல் கோர்ஸையும் தாய்மொழியான தமிழில் கற்றுக் கொடுக்க சொல்லி முதல்வர் ஸ்டாலின் கிட்ட நான் பலமுறை சொல்லிட்டேன். ஆனால் அவர் இதை செவி கொடுத்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சமீபத்தில் நடந்த CISF டேல வந்துட்டு அமித்ஷா பேசியிருந்தார். அவர் மட்டும் கிடையாது, ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனும் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai யும் இந்த குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கோர்ஸும் மெடிக்கல் கோர்ஸும் தமிழில் சொல்லித்தரப்படுதா இல்லையா அப்படின்றத பற்றின ஒரு விரிவான கருத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஒன்றிய அரசான பாஜக மும்மொழி கொள்கையை எப்படியாவது தமிழகத்தில் திணிச்சிடணும் அப்படின்னு பல முயற்சிகள் எடுத்தாங்க. அந்த முயற்சிகளை எல்லாமே தவிடுபொடி ஆக்கிட்டாரு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழகத்துல மட்டும் அதை செஞ்சது இல்லாம வட மாநிலங்களையும் உங்களோட தாய்மொழிகளும் அழிஞ்சிட்டு வருது, அதையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீயையும் கிளப்பி இருக்காரு. இந்த சூழல்ல கடுப்பாகி இருக்கக்கூடிய பாஜக என்ன பண்ணுது, எங்களோட அடிமடியிலேயே நீ கை வச்சுட்ட, உன்னை எப்படி நாங்க கார்னர் பண்ண போறோம் பாரு அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு விஷயத்தையும் கிளப்பியிருக்காங்க. அதாவது சமீபத்துல CISF டேக்காக தமிழகம் வந்திருந்த அமித்ஷா அதுல பேசும்போது இன்ஜினியரிங்கையும் மெடிக்கலையும் தாய்மொழியான தமிழ் மொழியில கற்க சொல்லி நான் பலமுறை ஸ்டாலின் கிட்ட சொல்லிட்டேன், ஆனா காது கொடுத்து அவர் கேட்கவே இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்னைக்கு தான் நீங்க தமிழ் மொழியான தாய்மொழியில இன்ஜினியரிங்கையும் மெடிக்கலையும் கத்துக்க போறீங்க அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருப்பாரு. இவர் இதை பேசின உடனே அதை தொடர்ந்தே ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களில் பல மாநிலங்களுமே அவங்க அவங்களோட தாய்மொழியில பொறியியல் படிப்பையும் மருத்துவத்தையும் கற்றுக்கும் போது தமிழகத்தில் மட்டும் ஏன் தமிழ் மொழியில கற்றுக்கல, அமித்ஷா இதை சொல்லியிருக்கும் போது கூட ஏன் முதல்வர் வந்து இன்னும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்காரு, எப்போதான் நீங்கள் இதை பண்ண போறீங்க அப்படின்னு ரொம்ப புரட்சிகரமாக கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு. இவங்க இந்த மாதிரியான கேள்விகளாம் எழுப்புறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மை என்ன தெரியுமா? 2010 கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போதுல இருந்தே இன்ஜினியரிங் படிப்பு தமிழகத்தில் தமிழ் மொழியில எப்பயோ வந்துருச்சு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் சரி, சிவில் இன்ஜினியரிங்கும் சரி 2010 இருந்தே தமிழ் மொழியில தமிழகத்தில் படிக்கிறதுக்கான நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுருச்சு. அதே போலவே வெறும் சிவில் மற்றும் மெக்கானிக் மட்டுமே தமிழ் மொழியில இல்லாமல் ECயா இருக்கட்டும், ட்ரிபிள்இயா இருக்கட்டும், மற்ற எல்லா பொறியியல் கல்விகளுமே நாங்கள் தமிழ் மொழியில கொண்டு வர போகிறோம் அப்படின்னு 2023 அப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர் வந்து அறிவிச்சிருந்தாரு.
அதே போல் இந்த டிரான்ஸ்லேஷனுக்காகவே ப்ரொஃபஸர்களை நியமிச்சு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் புக்ஸ் எல்லாத்தையுமே தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அது வரைக்கும் 70 புத்தகங்களை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறதாகவும் அவர் அறிவிச்சிருந்தார். அதே போலவே இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியத்தில் இருக்கக்கூடிய சீட்டை 30லேருந்து 60ஆ உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அறிவிச்சிருந்தாரு. என்னதான் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு தமிழ் மீடியம்னு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்தாலும் கூட மாணவர்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பு இல்லாமல் இருந்துச்சு. சிங்கிள் டிஜிட்ல மட்டுமே அதுக்கான சீட்டெல்லாம் ஃபில் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்புகிறாங்க. அதில் தமிழ் மீடியம் கோர்ஸுமே இடம் பெற்றிருந்துச்சு. ஆனாலுமே கூட தமிழ் மீடியம் கோர்ஸ் அப்படின்றது இல்லாமையே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை நீக்காமல் வச்சிருந்தது தான் நம்மளுடைய tamil nadu. வெறும் இன்ஜினியரிங்கில் மட்டுமே தமிழ் மீடியம் கோர்ஸுன்றது இல்லாமல் மருத்துவ பயிலக்கூடிய மாணவர்களுக்குமே தமிழ் மீடியம் கோர்ஸ் அப்படின்றத நம்ம தமிழகம் கொண்டு வந்துருச்சு. இப்போ தமிழ் மொழியில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு மாணவன் மருத்துவ படிப்பை இங்கிலீஷ் மொழியில் பார்த்து திணறிடக்கூடாதுன்றதுக்காக TNTBESC, அதாவது Tamil Nadu text book and educational service corporation, இது மூலியமாக மெடிக்கல் சார்ந்த பல புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்க்கிற வேலையை tamil nadu கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. மேலும் கடந்த 2023வது ஆண்டில் தமிழ் மொழியிலேயே முதல் முறை நடக்கப்பட்ட மெடிக்கல் கான்ஃபரன்ஸை திறந்து வைக்கும் போது அப்போதைய முதலமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலின் வந்துட்டு தமிழ் மொழியிலேயே இனிமே மருத்துவம் பயில போகிறாங்க அப்படின்ற தகவலை அவரே நமக்கு பகிர்ந்திருந்தார். அதோடவே அதுக்கு தேவையான புத்தகங்களை இங்கிலீஷ் மொழியிலிருந்து தமிழ் மொழியில் நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இதோட அடிப்படையில் இதுவரைக்கும் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு 13 புக்கு வந்து டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்த விட ரொம்பவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மெடிக்கல் படிக்கக்கூடிய இடத்துல மிகவுமே கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா அது அனாட்டமி தான். அந்த புத்தகத்தவே நம்ம தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியாச்சு. இதை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது போலவே கைட்டன்ஸுடைய மெடிக்கல் ஃபிசியாலஜி புக்கையும் மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த புக்கை டாக்டர் பாலசுப்ரமணியனும் டாக்டர் ரூபாஸ்ரீயும் இணைஞ்சு மொழிபெயர்த்திருக்காங்க. அதே போலவே Bailey and Love's short practice of surgery அப்படின்ற புக்கை டாக்டர் நரேந்திரன் அவர் வந்துட்டு தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. இப்படி மிகவுமே முக்கியமான வல்லுநர்களை தேர்ந்தெடுத்து ஆங்கில புத்தகங்களை தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கிறதுக்கு tamil nadu அரசு தீவிரமான வேலையில் ஈடுபட்டுட்டு தான் வருது. இப்போ பொறியியல் படிப்பு போலவே மருத்துவத்தையும் தமிழில் பயில்றதுக்காக தமிழக அரசு தீவிரமாக வேலை நடத்திட்டு தான் வருது. இது போல தொடர்ந்து பேசுவோம். இது குறித்து உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.